நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ கண்ணந்த லாஸ்ட் இதில் ப்ரோக்ராமில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பத்ருடைய அந்த போரை பற்றி முழு விவரமும் பார்த்தோம். முழுனா ஒரு அது முடிகிற வரைக்கும் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்ருக்கும் உஹதுக்கும் நடுவில் நடந்த ஒரு சில சம்பவங்கள், அதுக்கப்புறம் உஹது போருடைய சம்பவங்கள் ஃபுல்லாக, அது உஹது போர் முடிகிற வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னையுடைய ஒரு பகுதியான்னு சொல்ல நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் நிகழ்ச்சியாக இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்த உமைர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய ஒரு சம்பவம். இவர் வந்து மக்காவாசி. இவர் என்ன பண்ணுறா, என்ன இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்ரு போர் முடிஞ்சு உடனே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பத்ரு போர் முடிஞ்ச ஒரு உடனே அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, மக்கா காஃபிர்கள் வந்து ரொம்ப ஒரு கோபத்திலையும் ஆத்திரத்துலையும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட தலைவர்களை வந்து இழந்திருக்காங்க. ஏகப்பட்ட கனிமத் பொருட்கள் வந்து அவங்களோட இழந்திருக்காங்க. ஏற்கனவே கைதிகள் வந்து ஒரு எழுபது பேர் பிடிக்கப்பட்டு, அப்போ அதுக்கு வந்து ஈட்டுத்தொகையாகவும் கொடுத்து நிறைய வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுருச்சு. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்பு பத்ரு போரில் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த பத்ரு போருடைய அந்த வலி வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து கொடூரமாக இருந்தது. அப்போ அதனால் வந்து ரொம்ப ஒரு கோபத்தில் அவங்க இருந்தாங்க. அப்போ அந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா, இந்த அபூ சுஃபியான் வந்து ரொம்ப ஒரு கோபத்தில் வந்து இருக்கிறார். இதுக்கு வந்து நான் வந்து பழி வாங்காமல் நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அவர் ரொம்ப ஒரு கோபத்தில் அவர் இருக்கிறார். அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ அவங்க வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த உமைர் இப்னு வஹப் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் இவர் என்ன பண்ணுறாரு, மக்காவாசி இவர். இவரும் வந்து சஃப்வான் இப்னு உமையா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் காபாவுக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பத்ரு போரை பற்றி பேசுகிறாங்க, இவ்வளோ இழப்புகள் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ சஃப்வான் சொல்கிறாரு, எனக்கு வர்ற ஆத்திரத்தில் இந்த mohammed ஐ வந்து நான் கொலை பண்ணி கொலை பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோபமாக பேசுகிறார். அது வந்து சொல்கிறாரு, நம்ம உயிரோட வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அவர் சஃபான்கிறவர் சொல்கிறார், நம்ம தலைவர்கள்லாம் செத்து போயிட்டாங்க, இப்போ நமக்கு உயிர் வாழ்றதுக்கே வெறுப்பாக இருக்குது, என்ன இங்கே மீதி இருக்குது, அதனால் நம்ம வந்து இந்த பழி வாங்கணும் இந்த mohammed ஐ அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். அப்போ அந்த கூட இருக்கிற அந்த இவன் வந்து என்ன சொல்கிறான், சஃப்வான் இப்னு உமையாங்கிறவன் இவன் என்ன சொல்கிறான், நீ வேணா போய் mohammed ஐ போய் கொலை பண்ணிட்டு வா மதீனாவுக்கு போய். அதில் ஒரு ஒரு வார்த்தை சேர்த்து சொல்கிறார் அவர். யார், இந்த உமைர் இப்னு வஹபுங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு வந்து வீட்டில் வந்து குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து கடன் வந்து எனக்கு இருக்குது, அப்போ இந்த மாதிரியான வேலைகள் மட்டும் இது மட்டும் எனக்கு சுமைகள் இல்லாமல் இருந்தால் நான் வந்து போய் ரசூலாவை போய் கொலை பண்ணிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே என்ன சொல்கிறான், இது எல்லாத்தையும் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், இதை வந்து உன்னுடைய கடனை வந்து நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், உன்னுடைய குழந்தைகளை வந்து நான் எடுத்து வளர்த்திக்கிறேன், நீ போய் mohammed ஐ வந்து மதீனாவில் வச்சு கொலை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வைக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, வாலில் விஷத்தை தடவி எடுத்துக்கிட்டு மதீனாவுக்கு போகிறார். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உமைர் இப்னு வஹாப் இருக்கிறார் இல்லையா, அவருடைய மகன் வந்து பத்ரு போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைதியாக பிடிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவரும் வந்து மதீனால தான் இருக்கிறார்.
அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்து மதீனா சும்மா பார்க்குற மாதிரி போய் அப்படியே போகிறாரு. போன உடனே உமர் லியானு வந்து இவரை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, இதோ ALLAHவுடைய எதிரி உமைர், இது இந்த சை இந்த நாய் வந்திருக்குது, ஒரு கெட்ட நோக்கத்தில் இந்த நாய் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி உமர் லியானு அந்த வார்த்தையை சொல்லி அவங்க வந்து இது பண்ணுறாங்க. முதல்ல பார்த்து அடையாளம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரசூலாட்ட வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இவன் என்ன சொல்கிறார் இவர், இல்லை நான் ரசூலாவை வந்து பார்க்க வந்திருக்கேன், என் என் கைதி விஷயமா, அதாவது என் மகன் பிடிபட்டிருக்கிறான் இல்லையா, அந்த கைதி விஷயமா நான் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறார். அப்போ உமர் லியான் கேட்குறாரு, எதுக்கு உனக்கு கழுத்தில் வாள், வாள் எதுக்கு தொங்குது அப்படின்னா, இல்லை இல்லை சும்மா நான் பாதுகாப்புக்கு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறார். அப்போ உமர் லியானு வந்து என்னங்கிறார், இல்லை இவன் கெட்ட நோக்கத்தில் தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி இவருக்கு உடவே மாட்டேங்கிறார். கூடவே போறார் உமர் லியானு. அப்போ ரசூலாவை போய் சந்திக்கிறதுக்கு அனுமதி இவங்க கேட்குறாங்க. இந்த உமைர் இப்னு வஹப் வந்து அனுமதி கேட்குறாங்க. அப்போ அன்சாரிகளை வந்து உமர் லியான் சொல்கிறாங்க, நீங்கள் கூடவே இருங்க, அதே மாதிரி இவனுடைய வாளை வந்து கெட்டியாக நீங்கள் பிடிச்சிங்க, ரசூலா கூட பேசும்போது இவனுடைய வாளை வந்து நீங்கள் கெட்டியாக வந்து பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே அவங்க போகிறாங்க, நேராக போய் ரசூலாட்ட போய் ரசூலாட்ட போய் நிறுத்திடுறாங்க. இவர் ஆக்சுவலாக மறைஞ்சிருந்து ரசூலா ஏதோ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போடுறதுக்காக வந்திருக்காரு. இப்போ ரசூலா முன்னாடி போய் நின்னோன்னா ரசூலா கேட்குறாங்க, நீ எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற. ரசூலா சிரிக்கிறேன், உண்மை சொல்லு அப்படிங்கிறேன். இல்லை இல்லை அல்லா மேலே சத்தியமாக வந்து பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே ரசூலா சொல்கிறாங்க, உன் கடனும் உன் குழந்தைகளும் வந்து சஃபான் இப்னு உமையா பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நீ வந்த அப்படிங்கிற. உடனே இவருக்கு தூக்கி வாரி போடுது, நீங்கள் காபாவுக்கு பக்கத்தில் உட்காந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலையா அப்படின்ன உடனே இவருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகுது. அப்போ அவர் சொல்கிறாரு, உடனே கலிமா சொல்கிறார் அவர், ஏன்னா அந்த காபத்துள்ளால உட்காந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசும்போது நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம், வேறு யாருமே அங்கே மூணாவது ஒரு ஆள் இருக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா நீங்கள் ALLAHவுடைய தூதராக தான் இருக்கணும், கண்டிப்பாக உங்களுக்கு ALLAH தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கொல்றதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு islam த்தை ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவனும் ஆர்வமாக வெயிட் பண்ணுறான், போன காரியம் என்னாச்சு அப்படின்ட்டு. போன காரியம் என்னாச்சு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தா muslim ஆக வர்றாரு. அப்போ அவன் திட்டுறான், நாசமாக போ, இதுக்கு தான் போனியா நீயே அப்படின்னு சொல்லி திட்டுறான். இது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வந்து பத்ருக்கும் உஹதுக்கும் நடுவில் நடக்குது. அதே மாதிரி இன்னொரு அடுத்த ஒரு நிகழ்வு, முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுலைம் குலத்தவருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாக்குதல் தொடுக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அமைதி ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் போட்டிருந்தோம் அந்த ஒப்பந்தங்களை வந்து சரியாக பேணுறதில்லை. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ரசூலா வந்து காலை வர்றதே அவங்க வந்து கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. அப்போ குறைஷிகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு தகவல் கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. இவங்களுக்கு கூட்டாளி யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூதர்கள். இங்கே மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் மூன்று குலத்தினர் இருந்தாங்க இல்லையா, பனு கைனுகா, பனு நலீர், பனு குரைலா. இந்த மூன்று பேரும் வந்து இவங்களுக்கு வந்து உதவி செய்கிறது. அப்போ இந்த மாதிரி இவங்க கூட்டு சதியில் ஈடுபடும் போது ரசூலா என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து பக்கத்தில் வச்சிருக்கிறது டேஞ்சரு, இவங்களை வந்து நம்ம வந்து முதல்ல என்னங்கிறது இவங்களை டிசைட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இரநூறு பேர் வீரர்களை கூட்டிட்டு போய் ரசூலா போய் ரவுண்ட் அப் பண்றாங்க. இதை பத்தி quran லேயே ALLAH சொல்றான், நபியே யூதர்களும் இணை வைத்து வணங்குபவர்களும் நம்பிக்கையாளர்களுக்கு மனிதர்களிலேயே அனைவரையும் விட கொடிய விரோதிகளாக இருப்பதை நிச்சயமாக நீங்கள் காண்பீர்கள். இந்த யூதர்களும் முஷ்ரிக்குகளும் தான் மனிதர்கள்லேயே முஸ்லிம்களுக்கு மிகவும் விரோதமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ALLAH இந்த இடத்துல அஞ்சாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்றான். இப்போ இங்கே வந்து இன்னி வரைக்கும் இதுதான். இன்னைக்கும் பாருங்க, முஷ்ரிக்குங்கன்னா யாரு? இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவங்க தான். அதே மாதிரி யூதர்கள் எடுத்தீங்க அப்படின்னா பனி இஸ்ராயல்கள் இன்னைக்கும் நம்ம மேலே வந்து பயங்கரமான வெறியில் இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். கிறிஸ்தவர்கள் எப்பயுமே நம்ம கூட ஒரு சாஃப்டாக தான் இருப்பாங்க. அதை பற்றி ALLAH quran ல சொல்றான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரசூல்லா வந்து ஒரு முதல் தாக்குதல் வந்து அந்த சுலைம் குலத்தார் மேலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்குதல் தொடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரஹீக்ல இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது பக்கத்துலையும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது பக்கத்துலையும் இது வருது. அதே மாதிரி இதுக்கு அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த யூதர்கள் யூதர்கள்ல ஒரு பனு கைனுகா அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினர் இருக்காங்க. அதாவது மூன்று குலத்துல ஒரு குலம். அந்த குலத்தினர் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, போர் தொடுக்கிறாங்க. இது வந்து பத்ருக்கும் உஹதுக்கும் நடுவில் தான் இந்த போரும் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா முஸ்லீம்களை வந்து இவங்களும் அதே வேலை தான், முஸ்லீம்களை கொலை செய்யறது, முஸ்லீம்களை வந்து தொந்தரவு பண்றது, அவங்கள வந்து சீன்றது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே பண்றாங்க. அப்ப ரசூல்லா போய் அவங்களுக்கு எச்சரிக்கை பண்றாங்க, யூதர்களே குறைஷிகளுக்கு ஏற்பட்ட நிலை உங்களுக்கு ஏற்படும் முன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் த்ரெட்னிங் பண்றாங்க. ஒழுங்கா வழிக்கு வந்துருங்க, ஒன்னு இஸ்லாத்தை ஏத்துக்குங்க, இல்லைன்னா குறைஷிகளுக்கு நேர்ந்த கதி தான் உங்களுக்கு ஏற்படுங்கிறாங்க. உடனே ரசூல்லா வந்து இன்சல்ட் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போர் செய்ய தெரியாத குறைஷிகளை ஜெயிச்சுட்டு நீ வந்து ரொம்ப, அதாவது போர் செய்ய தெரியாத ஆட்களை ஜெயிச்சுட்டு நீங்க பெருமை அடிக்காதீங்க, எங்க கிட்ட போர் தொடுத்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு போர்னா என்னன்னு நாங்க காமிப்போம், சண்டைனா என்னன்னு நாங்க உங்களுக்கு காமிப்போம், வலிமை மிக்கவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப ALLAH வந்து quran ல சொல்றான், மூணாவது அத்தியாயத்துல பன்னெண்டாவது வசனம் பதிமூணு பன்னெண்டு பதிமூணாவது வசனத்துல ALLAH சொல்றான், எவர்கள் இவ்வேதத்தை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கூறுங்கள். ALLAH சொல்றான், இந்த வேதத்தை நிராகரிக்கிற அந்த மக்களை பார்த்து நீங்க சொல்லுங்க, அதிசீக்கிரத்தில் நீங்கள் வெற்றி கொள்ளப்படுவீர்கள், பிறகு நரகத்திலும் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் அப்படின்னு. ALLAH என்ன சொல்றான், நீங்க தோல்வியும் ஆவீங்க, அந்த குறைசிகள் கூட நரகத்துல நீங்க போய் ஜாயிண்டும் ஆவீங்க அப்படின்னு சொல்லி ALLAH வந்து இவங்களுக்கு வந்து பதில் கொடுக்குறான். அப்ப அந்த டைம்ல தான் அந்த வசனம் வந்து இறங்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு அவங்களை தளபதியாக ஆக்கி ஒரு படையை வந்து கூட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பனு கைனுகா இந்த குலத்தினரை போய் ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. அதாவது யூதர்களை போய் ரவுண்ட் அப் பண்ணி பதினைந்து நாள் பதினைந்து இரவு கேம்ப் அடிச்சு அவங்கள முற்றுகையிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சரணடைகிறாங்க. சரணடைஞ்சு மன்னிப்பு கேட்டு இதெல்லாம் சொல்றாங்க. அப்போ ரசூலா என்னங்கிறாங்க, மன்னிப்பு கொடுக்குறாங்க. அதாவது எப்படின்னா உயிரோட விட்டுறாங்க, ஆனா ஊரை வந்து காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. அப்ப அங்கிருந்து அவங்க காலி பண்ணிட்டு எங்க போயிடுறாங்க, சிரியாவுக்கு போயிடுறாங்க. ஷாம்ல போய் அவங்க போய் தங்கிடுறாங்க. அப்ப இது ஒரு முதல் அடி, யூதர்களுடைய அடியில வந்து ஃபர்ஸ்ட் அடி இதுதான். அதுக்கப்புறம் அடுத்து, அதாவது கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா மூணு போருக்கு அப்புறம் மூணு கிளையினர் வந்து காலி. ஃபர்ஸ்ட் போர், அதாவது பத்ரு போருக்கு அப்புறம் பனு கைனுகா காலி. அதுக்கப்புறம் உஹது போருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பனு நலீருங்கிறவங்க அவங்க காலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகல் போருக்கு அப்புறம் பனு ஹுரைலாங்கிற கூட்டத்தினர் காலி. மதீனாவிலேயே ஒரு யூதர் கூட இல்லாத நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திடுறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா கைபர்ல போய் அவங்க தங்குறாங்க. அந்த கைபர் கூட பாத்தீங்கன்னா ஹுதைபியா உடன்படிக்கைக்கு அப்புறம் கைபர் போர் நடக்கும்போது அங்கிருந்து அவங்கள துரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. இப்போ அதனுடைய அந்த வெஞ்சன்ஸ் இருக்கு இல்லையா, அது கூட தான் இன்னி வரைக்கும் அது தொடர்ந்துட்டு இருக்கு. அது சும்மா கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு துரத்தின இந்த பகுதிகளெல்லாம் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, கிரேட்டர் இஸ்ரேல் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ALLAH அவங்களுடைய கையை வந்து ஓங்க வச்சுட்டான் திரும்பி. அப்போ அந்த பகுதியோட இதோடைய தொடர்ச்சி தான் அதெல்லாமே, சும்மா கிடையாது. நாங்கள் இங்கே இருந்தோம், எங்களை நீங்கள் விரட்டினீங்க, உங்கள் இறை தூதர் தான் விரட்டினாருங்கிறது இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இப்போ அதே மாதிரி இதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா சுவீக் போர் அப்படின்னு சொல்லி ஒரு போர் நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இத்தனையும் நடக்குது. இந்த பத்ருக்கும் உஹதுக்கும் நடுவில் இருந்த டைம் எவ்வளோன்னா பன்னெண்டு மாசம் தான். ஆனால் அந்த பன்னெண்டு மாசத்துல இத்தனை தாக்குதல் நடக்குது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிற ரசூல்லாவே வேற ஆக்சுவலா. இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் ரசூல்லா வந்து எதுக்காக பாடுபட்டாங்க, எதுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு ஓப்பனாக தெரிஞ்சிடும். அப்போ ஆயத்துகளும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இது சம்பந்தமாக தான் இறங்குது. அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சுவீக் போர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அபு சுஃபியான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அபு சுஃபியான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நான் போர் செய்யாம என் மனைவியோட நான் ஒன்று சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ALLAH மேல சத்தியம் பண்ணிடுறாரு. சத்தியம் பண்ணிட்டு இரநூறு பேரை கூட்டிகிட்டு மதீனாவுக்கு வெளியே வரைக்கும் போய் ஒரு பன்னெண்டு மைல் டிஸ்டன்ஸ்ல போய் முகாம் போட்டு உக்காந்துக்கிறார். அது அபு சுஃபியான் வந்து இந்த மாதிரி நான் வந்து அவரை ரசூல்லா வந்து போர் செஞ்சே தீருவேன் அப்படின்ட்டு. அப்போ அங்கே பனு நலீருங்கிற அந்த கூட்டத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் உதவியும் கேட்கறாங்க. அப்போ இந்த பனு நலீர் தான் வந்து உஹதுக்கு அப்புறம் துரத்தி விடப்படுறாங்க. இப்போ பனு கைனுக்கா இங்கே போறாங்க. அப்போ இவங்க வந்து ரெண்டாவது இவங்களுடைய நம்பர் வருது. அப்போ இந்த பனு நலீர் கூட்டத்தார்கிட்ட போய் இவங்க வந்து உதவி கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அல் உரைஸ் அப்படிங்கிற ஒரு தோட்டத்தை வந்து போய் அன்சாரிகளுடைய ஒரு தோட்டத்தை சேதப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய அன்சாரி காவலாளி ஒருத்தரை கொன்னுட்டு ஓடிடுறாரு. நைட்டோட நைட்டா என்ன பண்றாரு, காலி பண்ணிட்டு ஓடிடுறாரு. அதாவது வர்றது போர் புரியறதுக்கு, ஆனா போர் புரியிற அளவு பண்ணாம சும்மா ஒரு சின்ன ஒரு தாக்குதல் மட்டும் பண்ணி ஒரு சேதத்தை விளைவிச்சுட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறாரு. அப்ப ரசூல்லா இது தெரிஞ்சு ரசூல்லா விரட்டிட்டே பின்னாடி போறாங்க. அவங்க போகும்போது பாத்தீங்கன்னா அந்த சத்து மாவு வச்சிருந்தாங்க. அந்த மாவு பாத்தீங்கன்னா அவங்க கீழே போட்டு போட்டு, அதாவது வெயிட்டு சாப்பிட்றதுக்காக மாவு வச்சிருப்பாங்க, மாவு கரைச்சி அவங்க குடிப்பாங்க. அப்போ அந்த மாவை வந்து தூக்கி எறிஞ்சிட்டே போவாங்க. அப்போ அதனால் அந்த போருடைய பேரே வந்து சத்து மாவு போர், அதாவது சுவி கம்ப சுவிக் போர் அப்படின்னு சொல்லி அந்த போருடைய ஒரு பேர். இப்போ இது ஒரு நிகழ்வு நடக்குது. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீ அம்ரு போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு போர் நடக்குது. இது வந்து உஹதுக்கு அப்புறம், அதாவது உஹதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பெரிய தாக்குதல்கள்ல இந்த ஒரு தாக்குதலும் பெருசு. இதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, சாலபா முஹர்ரிப் அப்படிங்கிற அந்த ரெண்டு கிளையினர் இவங்க வந்து மதீனாவுடைய சுற்றுப்புறத்தை அட்டாக் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. அதாவது ரசூல்லாவுடைய நட்பு கூட்டத்தினர் தான் இவங்க எல்லாமே. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, தாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதாவது ஒரு வேண்டா வெறுப்பா அவங்க நட்பு வச்சுக்கிறது, அதாவது இருந்துக்கிறது, என்ன பண்றாங்க எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், பார்த்து சுச்சுவேஷன் டிசைட் பண்ண. அதாவது முழு சின்சியராலாம் அவங்க கட்டுப்படுறது இல்லை, கட்டுப்படுற மாதிரி நடிக்கிறது. அப்போ வாலாட்டும் போது என்னென்ன பண்ணாங்க அப்படின்னா, ரசூலாலாம் எப்போல்லாம் இவங்கெல்லாம் வாலாட்டினாங்களோ அவங்களுக்கு மன்னிச்செல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடல, உடனுக்குடன் தண்டனை கொடுத்தாங்க. அப்போ இந்த வேலையை வந்து ரசூலா என்ன பண்றாங்க, இந்த சாலவா முஹர்ரிபுங்கிற இந்த ரெண்டு கிளையினர் மேல இவங்களை வந்து இவங்களுக்கு போய் தாக்குதல் நடத்துறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யாரை எத்தனை பேரை கூட்டிட்டு போறாங்கன்னா நானூற்றம்பது பேரை கூட்டிட்டு போறாங்க. இது ரசூல்லாவே படையெடுத்து போறாங்க. மொத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில நடந்த போர்கள் எத்தனை, முப்பத்தொன்பது போர் நடக்குது. அதுல பத்தொன்பது போர் ரசூல்லாவே தளபதியாக போறாங்க.
இப்போ நம்ம வந்து அதாவது பெரிய போர்கள் நம்ம கணக்கு வச்சிருக்கிறது ஒரு ஏழு எட்டு போர் தான். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறிய சிறிய போர்கள் வந்து நடந்திருக்கு. பெரிய லெவல்லாம் இது வந்து என்னது மோதல் வந்து நடக்கலை. இப்போ அதனால வந்து இது நம்மளுடைய கவனத்துக்கு இதெல்லாம் அந்த அளவுக்கு வராமல் போகுது. இப்போ இந்த ஒரு விஷயம் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காப் பின் அஷ்ரஃப்னு சொல்லிட்டு ஒரு யூதன், அவனை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இவனையும் வந்து இந்த கேப்பில் தான், அதாவது பத்ருக்கும் உஹதுக்கும் நடுவில் இருக்கிற இந்த கேப்பில் தான் இவனையும் வந்து ரசூல்லா வந்து கொல்றாங்க. இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞன் இவன். இவன் வந்து கவிதை படித்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ரசூல்லாவுடைய இமேஜை வந்து டேமேஜ் பண்றான். ரசூல்லாவுக்கு எதிராக இவன் கவிதை படிக்கிறான். அது இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் இவன் வந்து ஹெல்ப் பண்றான், பொருளாதாரமும் வச்சிருக்கான். அது இல்லாமல் கவிதையும் படிக்கிறதுனால ரசூல்லா சொல்றாங்க, இவன் ALLAH வுக்கும் ALLAH வுடைய தூதருக்கும் நோவினை கொடுத்துட்டான், இவனை போய் யாராவது போய் கொன்னுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆள் அனுப்புறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸா சஹீஹுல் புகாரில இது வருது. இதை அறி இதை கொல்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அறிவிப்பு செய்றாங்க. காஃப் பின் அஷ்ரஃபை கொல்வதற்கு உங்களில் தயாராக இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி ரசூலா அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அவன் ALLAH வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நோவினை செய்து விட்டான் அப்படிங்கும்போது mohammed பின் மஸ்லமா அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் வந்து எந்திரிக்கிறார். நான் வந்து அவனை கொன்னா நீங்க விரும்புவீங்களா, அதாவது இந்த வேலையை நான் செஞ்சா உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி, அதாவது பெரியவங்களா இருக்கிறாங்க, நான் எந்திரிச்சு செஞ்சா அந்த வேலை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, செய்யுங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து அவரை போய் கொல்றேன், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு பர்மிஷன் கொடுங்க. என்ன அப்படின்னா, அவன் கிட்ட போகணும் அப்படின்னா உங்களை பற்றி சில விஷயங்கள் வந்து நான் ஏதாவது தப்பாக பேசுவேன், அதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட கேட்குறாங்க. அதாவது ரசூலாவை பற்றி இல்லாத பொல்லாத பேசி அவங்ககிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனை கொல்ற பண்ண கொலை பண்றதுக்காக எனக்கு ரசூல் உங்களை பற்றி எனக்கு தப்பா பேசுறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரசூலா பற்றி தப்பா பேசக்கூடாதுல்ல, அதனால கேட்குறாங்க. ரசூலா சரிங்கிறாங்க, நீங்க போங்க, என்ன வேணாலும் தந்திரம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து நான் அனுமதி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நேராக அவர் போறாரு. நேராக போயிட்டு என்ன சொல்றாரு, இவர்கிட்ட போறாரு, அந்த இவங்ககிட்ட போறாரு, காஃப் பின் அஷ்ரஃப்கிட்ட. அவன் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு நான் இந்த மாதிரி அன்சாரி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. என்னப்பா விஷயம் அப்படின்னா, அவன் வந்து வட்டிக்கு பணம் விடுற கூடிய அந்த மாதிரி ஒரு ஆள், கடன் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். அப்போ அவன்கிட்ட போய் கேட்குறாரு, பணம் வேணுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு, இந்த mohammed வந்ததுலேருந்து ஒரே எப்போ பாரு காசு காசுன்னு நச்சு பண்ணிட்டு இருக்காரு, எப்போ பாரு உக்காந்தா காசு எந்திரிச்சா காசுன்னு இந்த ஆளு நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்றாரு, பெரிய சிரமமா இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படியா அப்படிங்கிற தெரியாம மண்டை ஆட்டிட்டோம் இவர் கூட சேர்ந்து, என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு கொஞ்ச நாளைக்கு வேடிக்கை பார்க்கலான்னு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறார். உடனே குஷி ஆயிடுறான், வா வா உட்காரு, சாப்பிட்றியாமா, டீ சாப்பிட்றியாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜாலி ஆயிடுறான். ஆன உடனே அவர் கூப்பிட்றாரு, உட்கார்றாரு. அவர் இன்னொரு சாபியும் வெளியே இருக்கிறாரு, ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவரையும் வெளியே இருக்காரு, அவரையும் வர சொல்லு அப்படிங்கிறான். சரின்னு அவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு ரொம்ப நேரம் கதை பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன ஒரே கம கமன்னு இருக்குது தலையில் அப்படிங்கிறாரு. அது வந்து நான் நறுமண பொருட்கள் வந்து தேய்ச்சிருக்கேன் தலைக்கு அப்படிங்கிறாரு. சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குது, கொண்டா காமி அப்படிங்கிறாரு. தலைன்னு தலையை காமிக்கிறார். தலையை மட்டும் எடுத்துட்டு இவர் வந்துடுறாரு. அவர் வாங்கின உடனே இவர் நீ புடி அப்படிங்கிறாரு, பிடிச்சிக்கிறார். தலையை மட்டும் கையில் எடுத்து தலை கையில் எடுத்துட்டு இவர் வந்துடுறாரு ரசூல்லாட்ட, இந்தாங்க அவன் தலை அப்படின்ட்டு. அப்போ இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. இது புகாரில நாலாயிரத்தி ஐம்பத்தாறு. இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இது ஆட்சி தலைவருக்கு எதிராக பிற்காலத்தில் என்ன பண்றாங்க, எல்லாரும் இந்த வேலையை பண்றாங்க. அதாவது உமையாக்களுடைய ஆட்சியில என்ன பண்றாங்க, ஆட்சியாளருக்கு எதிராக பேசுனா கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதை வந்து உமர் லியானுடைய காலத்திலேயே அலி லியானுடைய காலத்திலேயும் வந்து இந்த மாதிரி அவதூறா பேசுறவங்க வர்றாங்க. அப்போ வந்து கலீஃபாக்கள் தடுத்துறாங்க, இது ரசூலாவுக்கு மட்டும்தான். அதாவது நம்மளை திட்டி ஒருத்தன் பேசுனா அவனை கொலை பண்ணலாமா, இந்த மாதிரி பண்ணலாமா, ரசூலாவோட முன்மாதிரி இருக்கு பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பூமியிலேயே ALLAHவுடைய தூதருடைய கண்ணியம் நம்பர் ஒன்னு, வேற அந்த அளவு கண்ணியம் வாய்ந்தவன் இன்னைக்கு யாருமே கிடையாது. அதனால ரசூல்லாவுக்காக மட்டும்தான், அதுவும் ரசூல்லா ஆட்சி தலைவராக இருக்கும்போது அந்த நேரத்தில் அவருக்கு எதிராக கவிதை படிச்சதுனால மட்டும்தான் அந்த பர்மிஷன் சொல்லி அலிலியான ஒரு கட்டத்தில் விளக்குறாங்க, அபூபக்கர்லியான ஒரு உமர்லியான ஒரு கட்டத்தில் வந்து விளக்குறாங்க. பர்மிஷன் கேட்குறாங்க, அப்போ தரமாட்டேங்கிறாங்க. எனக்காக இன்சல்ட் பண்ணவனெல்லாம் நீங்கள் கொலை பண்ணக்கூடாது, ஏன்னா ரசூல்லாவுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி கலீஃபாக்கள் வந்து தடுத்துறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பஹ்ரான் போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு போரும் நடக்குது. எத்தனை நடக்குது பாருங்க, பத்ருக்கும் உஹதுக்கும் நடுவில் மட்டும் இந்த ஒரு போரும் நடக்குது, பஹ்ரான் போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்கா கிட்டே வந்து மிரட்டுறாங்க. மக்காவுக்கு அருகிலே வந்து முந்நூறு வீரர்களை கூட்டிட்டு வந்து ரெண்டு மாசம் தங்குறாங்க. வர்றவங்களா வாங்கடா சண்டைக்கு வாங்கடா அப்படிங்க. யாரும் வரல சண்டைக்கு, அவங்க வரல. வந்து ரெண்டு மாசம் தங்கி இருந்து ரசூல்லா வந்து சேலஞ்ச் பண்றாங்க, யாருமே வரல. அதுக்கப்புறம் ஒரு படைப்பிரிவு நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஜைத் இப்னு ஹாரிசாவுடைய படைப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்ச நாள் கழிச்சு இது நடக்குது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்ருக்கு வந்து வியாபார கூட்டம் எப்படி அங்கிருந்து ஷாமுல இருந்து மெட்டீரியல் எடுத்துட்டு வருது எங்க மக்கால டெலிவரி கொடுக்கறதுக்கு. இப்ப அதே மாதிரி இந்த வியாபார கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா மக்காவிலிருந்து ஷாமுக்கு டெலிவரி பண்றதுக்காக ஒரு கூட்டம் போகுது. அப்ப இந்த கூட்டத்தை அட்டாக் பண்றதுக்காக எப்படி பத்ருல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாகன கூட்டத்தை பிடிக்கிறதுக்கு அனுப்புறாங்களோ அதே மாதிரி ஜைத் இப்னு ஹாரிசாங்கிற இவருடைய தலைமையில ரசூல்லா வந்து அனுப்புறாங்க. இந்த வியாபார கூட்டம் ஷாமுக்கு செல்ல வேண்டிய வழியில மக்காவுக்கிட்ட வச்சு மடக்கணும் அப்படிங்கிறது பிளான். இப்போ இந்த வியாபார கூட்டம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அமௌண்ட் கொண்ட வியாபார கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் திரகம் கொண்ட ஒரு வேல்யூ கொண்ட ஒரு வாகன கூட்டம் வந்து இது போகுது. இதை என்ன பண்றாரு அவர் வந்து போய் பிடிச்சிடுறாரு வெற்றிகரமா. அதாவது அட்டம்ப்ட் பல வாட்டி நடக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு வியாபார கூட்டம் வெற்றிகரமா கையில சிக்கினது இதுதான், இந்த ஜைது பின் ஹாரிசாவுடைய படைப்பிரிவு. இதுல வந்து கிடைச்சிடுறாங்க. அவங்க கிடைச்ச உடனே என்ன பண்றாங்க, அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு பொருட்களை விட்டுட்டு உயிரை காப்பாத்திக்கிட்டு ஓடிடுறாங்க. யாரு? குறைஷிகள் வந்து ஓடிடுறாங்க. பொருட்கள் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருது. இது வந்து muslim அதாவது மக்காவாசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து இது ஏற்படுத்துது. பத்ரில் ஏற்கனவே அடி வாங்கியிருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த mohammed வந்து சும்மாவே விடலை இவர். இவங்க வந்து இவதான் சொல்றோம்ல ஜீனா ஹராம் அப்படி வாழ்றது இவங்க வந்து பாசிபிள் இல்லைங்கிற மாதிரி ஆக்கி விட்டாங்க. இவங்களால வந்து நிம்மதியா வாழ்றதுக்கு, அதாவது நம்ம உல்டாவா நம்ம பயான்கள்ல வந்து சொல்றோம், ரசூலா வந்து வாழ்றதுக்கு முடியாம பண்ணிட்டாங்கன்னு. இவங்க வந்து இவங்களை வந்து வாழ்றதுக்கு முடியாம பண்ணிட்டாங்க. இவங்களால வியாபாரம் பண்ண முடியல, வெளியே சுத்த முடியல, ஒண்ணுமே இவங்களால வந்து டோட்டலா இவங்களை வந்து லாக் பண்ணி ரசூலா வச்சிடறாங்க. அப்ப இந்த கோபம் வந்து இவங்களுக்கு ஏற்படுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரசூலா என்ன விரும்புறாங்க, என்ன செய்யறதுக்காக இதெல்லாம் ரசூலா செஞ்சாங்க அதுங்கிறது நம்ம காரணம் வந்து தேட வேண்டிய நோக்கம் வந்து நமக்கு வந்து இருக்குது. ஏன் போட்டு இவங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க? பார்த்தா எல்லாமே இவங்க போய் சீன்றது தான். ஜைது பின் ஹாரிசாவுடைய படைப்பிரிவா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பஹ்ரான் போர்ல போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மக்காவுக்கு பக்கத்திலே போய் கேம்ப் அடிச்சு ரெண்டு மாசம் தங்கி இருக்கிறதா இருக்கட்டும், என்ன அவங்க விரும்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சண்டை ரசூலா எதிர்பார்க்கறாங்க. ஒன் டு ஒன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா மதீனா வந்து சேஃபா இருக்கணும், மதீனா சேஃபா இருக்கணும், மதீனாவுல யாரும் வந்து தாக்குதல் நடத்திடக்கூடாது. ஏன் அப்படின்னா அமைதிக்காக கிடையாது. மதீனா சேஃபா இருந்தா தான் இவங்க போய் வெளியே போய் தாக்க முடியும். மதீனாவிலேயே பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா இவங்களால வெளியே போய் எங்கேயும் போய் தாக்குதல் நடத்த முடியாது. அதனாலதான் பாருங்க, சரியா அந்த ஹுதைபியா உடன்படிக்கை போட்ட உடனே ரசூல்லா பரபரப்பானதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, கைபர்ல போய் தாக்குதல், மோத்தா போர் நடக்குது, தபுக் போர் நடக்குது. அப்பதான் ரசூலா லெட்டர் போடுறாங்க, கிஸ்ராவுக்கு லெட்டர் போடுறாங்க, நஜ்ஜாஷி மன்னருக்கு லெட்டர் போடுறாங்க. இது எல்லாமே எப்போ நடக்குது? இந்த ஹுதைபியா உடன்படிக்கை போனதுக்கு அப்புறம், ஹுதைபியாவுல மக்காவாசிகளோட சமாதான ஒப்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் ரசூலா சுறுசுறுப்பாவாங்க. வெளியில வந்து பிரச்சாரம் அப்பதான் ரசூலாவே தாவா வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரசூல்லாவுடைய மெயின் வேலை என்ன அப்படின்னா, ALLAH quran ல மூணு இடத்துல, அதாவது சாலி நபிக்கு ALLAH என்ன சொல்றான், ஒரு வேலை ALLAH கொடுக்குறான், அதாவது அந்த மோசடி செய்யறதை நிறுத்துற மாதிரி. அப்புறம் லூத்து நபிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஓரின சேர்க்கையை தடுத்து நிறுத்தணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நபிக்கும் பிரத்யேகமா ஒரு டாஸ்க் ALLAH கொடுத்து அனுப்புறான். அப்ப அந்த அடிப்படையில் ALLAH ரசூல்லா என்ன சொல்றான் அப்படின்னா, இணை கற்பிப்போர் வெறுத்தாலும் எல்லா மார்க்கங்களையும் விட மேலோங்க செய்வதற்காகவே நேர்வழியுடனும் உண்மை மார்க்கத்துடனும் அவனே தனது தூதரை அனுப்பினான். இது மூணு இடத்துல ALLAH quran ல சொல்றான். அப்ப ரசூல்லாவுடைய அனுப்பப்பட்ட நோக்கமே ALLAHவுடைய மார்க்கத்தை நிலைநாட்டி டெமோ காட்டும்.